ரிசல்ட்டை பற்றி பயப்பட வேண்டாம் முருகவேல், எல்லாம் நல்லதே நடக்கும். கருப்புசாமி நல்லதே செய்வார். அழகர்மலை 18ஆம்படி கருப்புசாமி அருள்வாக்கு பீடம், திருப்பூர் மாவட்டம் நாச்சிபாளையம் கருப்புசாமி சேவபக்தர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. லைவில் சந்தேகம் கேட்கும் பக்தர்கள் உங்கள் பெயர், ஊர் பெயரை கமெண்ட் செய்து உங்களோட சந்தேகத்தை கேளுங்கள். லைவில் சந்தேகம் கேட்கும் பக்தர்கள் உங்கள் பெயர், ஊர் பெயரை கமெண்ட் செய்யுங்கள். தயவுசெய்து உங்கள் பெயர், ஊர் பெயர் கமெண்ட் செய்து என்ன விஷயம்ன்றதை கேளுங்கள். நேற்றைய தினம் லைவில் நிறைய பேர்த்துக்கு என்னால் பதில் சொல்ல முடியவில்லை, அதற்கு தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட சந்தேகத்தை கேளுங்கள், கண்டிப்பாக விளக்கங்கள் அளிக்கிறேன்.
சிவா விருத்தாச்சலம் லேண்ட் இப்பொழுது வாங்கலாமா? முயற்சி செய்யற காரியங்களுக்கு கொஞ்சம் குறைய முடிஞ்சிட்டு இருக்கு. சரிங்களா? அது வரைக்கும் உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள். மேல விளக்கங்களுக்கு நம்மளோட ஆலயத்திற்கு வாருங்கள். கார்த்தி யோகினி ஊர் சிவகாசி, அரசு ஆசிரியர் பணி கிடைக்குமா? நேற்றைய தினம் எவ்வளவு அது கொஞ்சம் தடையில இருக்கு, வாய்ப்புகள் இருந்தால் தடையில இருக்குன்னு சொன்னோம், அதே போலதான் இருக்கு. சரிங்களா? அது என்ன என்று எப்போ கிடைக்கும் எப்படி கிடைக்கும்ன்றதை நம்மளோட ஆலயத்துக்கு வந்து வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அருள்வாக்கு நடையும் போது வந்து கேட்டு பயனடைந்து கொள்ளுங்கம்மா. மேலும் விளக்கங்களுக்கு என்னை தொடர்பு கொள்ளுங்க, கண்டிப்பாக விளக்கம் தரேன், உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் தடைகள் இருக்குன்றது நேற்றைய தினமும் சொல்லியிருந்தேன், இன்றைய தினம் அதே தான் வந்திருக்கு. ஜெயஸ்ரீ கவர்மெண்ட் ஜாப் அப்ப கிடைக்கும். லைவில் சந்தேகம் கேட்கும் பக்தர்கள் உங்கள் பெயர் ஊர் பெயர் கமெண்ட் செய்து கண்டினியூ என்ன விஷயம்ன்றதை டைப் பண்ணுங்க. அப்பதான் நான் உத்தரவை கேட்டு சொல்ல முடியும். பிரியங்கா பெரம்பலூர் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா? உங்களுக்கான கணக்கு நினைச்ச காரியம் கண்டிப்பாக கிடைக்கும். முருகன் வழிபாடுகளை கொஞ்சம் பண்ணுங்க, முருகன் துணையும் இருக்கு. சரிங்களா? நினைச்சே கண்டிப்பா நடக்கும். அது எந்த திசை எப்படி கிடைக்கும் என்றதை வந்து நீங்க தான் நேரில் வந்து கேட்டு பயனடைந்து கொள்ளுங்கள். ஜெயஸ்ரீ.
அமுல் ஹெல்த் இஷ்யூ மாறுமா? எந்த ஊர் யாரு என்ற கமெண்ட் பண்ணுங்க. நேம் அலெக்ஸ், கன்னியாகுமரி. உடம்பு சரியில்லை, எப்போது சரியாகும்? அதான் கொஞ்சம் பிரச்சனையில தான் இருக்கு, சரிங்களா? கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கு. தெய்வ வழிபாடுகளை பண்ணணும். சில பிரச்சனைகள் தடைகள் இருக்கு, அதை சரி செய்து கொண்டால் கண்டிப்பா உடல்நிலைகள் கண்டிப்பாக சரியாகும். ஜெயஸ்ரீ ஜெயஸ்ரீ கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமான்னு கேட்டிருக்காங்க. கொஞ்சம் குறையில இருக்குப்பா, சரிங்களா? குறையில இருக்கு, அதை சரி செய்து கொண்டுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். ஞானமூர்த்தி நாகர்கோவில். ஐயா நேற்று தினமே சொல்லியிருந்தேன் ஐயா, கேட்ட கேள்வி கேட்டு உங்களை வாக்குகளை குழப்பிக் கொள்ளாதீங்க. நேரில் வந்து கூட பாக்கி சந்தேகத்தை வந்து கேட்டுங்க ஐயா. ஞானமூர்த்தி ஐயா. அமுல் கண்ணு ரேவதி நட்சத்திரம் ஹெல்த் மாறுமா? மாற்றங்கள் இருக்குங்கம்மா, சரிங்களா? மாற்றங்கள் இருக்கு. தெய்வ வழிபாடுகளை போய் சரி செய்யணும். என்ன குறை சரி? ஜெயஸ்ரீக்கு கொஞ்சம் தடைகள் அது மாதிரி இருக்குங்கம்மா. நேரில் வந்து அருள்வாக்குல கேட்டு சரி செய்து கொள்ளுங்கள். இல்லை நம்மளை தொடர்பு கொள்ளுங்க, நான் விளக்கங்கள் தருகிறேன். விக்னேஷ் ஹாய், வணக்கம். கார்த்திகேயனி, உங்களுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் டீச்சர் வேலை கிடைக்கும் கேட்டால் 6 தான் வந்துச்சு, இப்பயும் 6 தான் வந்திருக்கு. கொஞ்சம் தடைகள் இருக்கு, என்னன்னு தொடர்பு கொண்டு இல்லை நேரில் வந்து கேட்டு சரி செய்துக்குமா. நித்திலா, எந்த வருடம் கவர்மெண்ட் ஜாப் MBBS சீட்டு கிடைக்கும்? தயவுசெய்து லைவில் சந்தேகம் கேட்குற உங்கள் பேர் ஊர் பேரை கமெண்ட் செய்து கேளுங்க, அப்பதான் நான் விளக்கங்கள் தர முடியும். பிரியங்கா உங்களுக்கு சொல்லிட்டேன். மாலினி சரியாகும். அன்பு பக்தர்களே, லைவ் சந்தேகம் கேட்கும் பக்தர்கள் உங்கள் பெயர் ஊர் பேரை தெளிவாக கமெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் என்ன விஷயம்ன்றதை டைப் பண்ணுங்க. சும்மா மாலினி எனக்கு எப்போ சரியாகும், எனக்கு எப்போ நடக்கும், நான் அது அதே மாதிரி ஒரு பிரியங்கா நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கான உத்தரவை சொல்லிட்டேன்னா அதை பொறுமையாக இருந்து கவனிங்க. திரும்பி பேஸ்ட் பண்ணி பேஸ்ட் பண்ணி கேட்கறதுக்கு நான் உங்களுக்கான வாக்கை படிச்சிருப்பேன், அதை ரீவைண்ட் பண்ணி கூட கேட்டுக்குங்க, சரிங்களா? இந்த வருடம் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும், கவர்மெண்ட் MBBS சீட்டு கிடைக்குமா?
ஐயா 8 கொஞ்சம் தடையில தான் இருக்கு. தடையில இருக்கு. தடைகளை சரி செய்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கருப்பண சுவாமி உருவாக்கி கொடுப்பார். கொஞ்சம் தடைகள் இருக்கு, தடைகளை சரி செய்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி தருவார்கள். பிரியங்கா சொல்லவே இல்லையா? வீடியோ கொஞ்சம் ரிவ்யூ பண்ணி பாருங்கம்மா. கண்டிப்பா நான் சொல்லியிருக்கேன், சொல்லலையான்னு தெரியும். லதா குமாரி, நாகர்கோவில் எப்போ ஜாப் கிடைக்கும்? பர்மனண்ட் ஆகுமா? உங்களுக்கான கணக்கு 6 இப்போதைக்கு கொஞ்சம் குறையில இருக்கு. அந்த தடைகளை சரி செய்து கொள்ளுங்கள். சுவாமி நல்லா இருக்கீங்களா? நான் உங்களுக்கு 6வது லைக் பண்ணிட்டேன் சுவாமி, ரொம்ப நன்றிங்க ஐயா. வினோத், ஈரோடு மேரேஜ் எப்போது நடக்கும் சார்? ஜாப் மாறலாமா? ஐயா உங்களுக்கான உத்தரவுகள் பார்த்தால் 6ன்னு வந்திருக்கு, கொஞ்சம் குறையில இருக்கு. இப்போதைக்கு ஜாப்கள் மாற வேண்டாம். மாலினி திருச்சி கல்வியில் எப்போது சரியாகும்? அம்மா உங்களுக்கான உத்தரவு 8 வந்திருக்குமா? இது ஏவல் மை மந்திரம் இது மாதிரி சில விஷயங்கள் இருக்கலாம். நேரில் வந்து சரி செய்து கொள்ளுங்கள். இல்லைன்னா தொடர்பு கொள்ளுங்க, விளக்கங்கள் தருகிறேன். ஐஎம் சரஸ்வதி, சொந்த ஊர் பாண்டிச்சேரி, மேரேஜுக்கு சார். குலதெய்வத்தில் அனுகிரகம் இருக்குமா? குழந்தை பாக்கியத்திற்கு கருப்பணசாமி அருள்வாக்கு பீடத்தில், அதாவது நம்மளோட அருள்வாக்கு பீடத்திற்கு வந்து கனிகள் வாங்கி பயனடைந்து கொள்ளுங்கள். ஐயா என்னை தப்பா ஒன்றும் நினைக்காதீர்கள். நான் வரலாம் என்று பார்க்கிறேன். என்னை விட்டு விட்டு எங்கேயும் போகாத அளவுக்கு என்னை கட்டி கட்டி விட்டு உண்மையிலே நான் என்ன அனுபவத்தை சொல்கிறேன் ஐயா. கண்டிப்பாக இந்த வெள்ளிக்கிழமை கிளம்பி வாங்க, உங்களால முடியும். விக்னேஷ் திருவண்ணாமலை, மேரேஜ் தடைகள் ஆகிக்கொண்டே இருக்கு, எப்போது மேரேஜ் நடக்கும்? ஐயா நம்மளோட ஆலயத்துக்கு வாங்க ஐயா, உங்களோட ஜாதகங்களை எடுத்துட்டு வாங்க. கருப்பணசாமி அருள்வாக்கு சொல்லும் போது ஜாதகத்தை எல்லாம் கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக அதுல இருந்து நிவர்த்தி ஆகும். என் பெயர் கிருஷ்ணமூர்த்தி, நான் பக்கத்து வீட்டு பாருங்களா. அது அவங்கள்ட்ட பேசுங்க ஐயா கிருஷ்ணமூர்த்தி ஐயா. ஆனால் இப்போது நான் கண்டுபிடித்து விட்டேன். என்னை கட்டி ஒழித்தவர்கள் என் பக்கத்து வீட்டில் தான் இருக்கிறார்கள். அவங்க பார்வைக்கு நான் தெரிந்து கொண்டிருக்கேன். அவர்கள் என்னை நீங்கள் ஏதாவது பண்ணுங்கள் ஐயா. முதல்ல நீங்க வாங்கப்பா, என்ன பிரச்சனைன்ற பாருங்க, அதுக்கப்புறம் முடிவு பண்ணுங்க.
சுப்பிரமணியம் பல்லடம் எப்பொழுது கடன் தீரும்? தீரும் சரிங்களா? நம்மளோட ஆலயத்துக்கு வந்து அருள்வாக்கு கேட்டு கனிகள் வாங்கிட்டு போங்க, கண்டிப்பா மாற்றங்கள் கிடைக்கும். பெயர் இந்திரம் தினமும் கோபத்தில். ஐயா நீங்க முதல்ல நேர்ல வாங்க. தருமபுரி ஐயா நீங்கள் நேர்ல வாங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். காலையில் நின்னதெல்லாம் என்னை விட்டு விலகி சென்றதும் மீண்டும் ஐயா அது உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லிப்பா வரமாட்டாங்கன்னு விட்டுருங்க. அதை இந்த கேள்வி கேட்க வேண்டாம் ஐயா. நீங்க முதல் வெள்ளிக்கிழமை கிளம்பி வந்து சாமி கேளுங்க ஐயா, பார்த்துக்கலாம். சுவாமி ஜாப்ல கண்டினியூ பண்ணவான்னு கேட்டேன் ஐயா. எந்த ஊருங்க ஐயா? உங்கள் பேர் கமெண்ட் பண்ணுங்கள். செந்தில் புஷ்பா, செந்தில் புஷ்பா எனக்கு மணி கொடுக்கணும். லைவில் சந்தேகம் கேட்கும் பக்தர்கள் பேர் ஊர் பேரை கமெண்ட் செய்து என்ன விஷயம்ன்ற கேளுங்கள், நான் சொல்றேன். அதே மாதிரி அது நடக்கும் நடக்காதுன்னு தான் நான் சொல்றேனே தவிர அது நடக்கிறதுக்கு என்ன பண்ணணும், ஏன் நடக்காம இருக்கணும், அதுக்கு என்ன பண்ணணுன்றதை என்னோட ஆலயத்துக்கு வந்து அருள்வாக்கு கேட்டு பயனெடுத்து கொள்ளுங்க. பல வீடியோக்களை சொல்லியிருக்கிறேன். இப்போ வந்து உங்கள்கிட்ட உத்தரவு கேட்குறீங்கன்னா கேட்ட கேள்வி நேற்று கேட்ட கேள்வி திரும்பியும் கேட்காதீங்க, வேற ஏதாவது இருந்தால் கேளுங்கள். ஏன்னா நேற்று கேட்ட கேள்விக்கு தெய்வத்தோட உத்தரவு என்ன சொல்லியிருக்கணும் அதை கேட்டு அதை செய்யுங்கள். மக்களை புரிந்து கொள்ளுங்கள், சரிங்களா? கிரண் பெங்களூர் சுவாமி ஜாப்ல கண்டினியூ பண்ணவா சுவாமி? பண்ணுங்க ஐயா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தருமபுரி ஐயா. அது தடையில இருக்குங்கம்மா தருமபுரி, அது கொஞ்சம் தடையில இருக்கு. ஐஸ்வர்யா கோயம்புத்தூர், குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்கு? அம்மா அவங்களுக்கு ஆறுங்க வந்திருக்குமா, இப்போதைக்கு நிலைமைகள் சரியில்லை. மோனிகா திருச்சி, ஜாப் கிடைக்குமா, மேரேஜ் எப்போது நடக்கும்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பா ஜாப் கிடைக்குங்கம்மா, தெய்வத்தோட அனுகிரகம் இருக்கு, கிடைக்கும். அது என்ன பலன் என்ன அந்த நேரில் வந்து கேட்டு அறிந்து சரி செய்து கொள்ளுங்கள். கௌரி கோயம்புத்தூர் 18 இயர்ஸ் ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கு, கியூர் ஆகும் சொல்யூஷன் சொல்லுங்க சார் ப்ளீஸ். சரியாகுமா? சரிங்களா, சரியாகும். என் பெயர் பாக்கியலட்சுமி, எனக்கு கல்யாணம் ஆகி.
கீதா ரவி, எங்கள் வீட்டில் ஏதாவது பிரச்சனைகள்? மக்களே, நான் மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு நேற்று தினமும் இப்படியே தான் சொன்னேன், இப்பயும் அதே தான் சொல்கிறேன். தயவுசெய்து லைவ் சந்தேகம் இருக்கும், உங்கள் பேர், ஊர் பேர் ப்ளஸ் என்ன கேட்குறீங்க கண்டினியூ டைப் பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு சொல்ல முடியும். அரவிந்தன் காதல் திருமணம் நடக்குமா? கண்டிப்பாக நேரில் தான் நீ வந்து கேட்கணும். அருண் கிருஷ்ணன் நிரந்தர வேலை கிடைக்குமா? ஐயா உங்கள் பெயர் மட்டும் அனுப்பிடுங்க, ஊர் பேர் கமெண்ட் பண்ணாதான் நான் உத்தரவு கேட்டு சொல்ல முடியும். நேற்றைய தினம் இப்படிதான் புரிஞ்சுக்காம கமெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க, நான் லைவை க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டேன். யாரும் தவறா எடுக்க வேண்டாம் தயவுசெய்து. அம்மா உங்களுக்கு பிரச்சனைகளுக்கு நேரில் வாங்க, சரி பண்ணி தரேன்னு சொல்லிட்டேன். ஐஸ்வர்யா கமெண்ட் இது சரியா? நான் படிச்சுட்டு உங்களை எல்லாத்துக்கும் சொல்ற கவனிக்க மாட்டீங்க. சாமி பிரேஸ்லெட் ரெண்டு ரெண்டு ரிங் காணும், வீட்டில் தான் வச்சேன் பட் காணும். அம்மு சென்னை. அம்மா 8ன்னு வந்திருக்குங்கம்மா. முடிந்தால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள், நான் இதுக்கு ஒரு விளக்கம் தருகிறேன். அம்மு சென்னை, முடிந்தால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள், உங்களுக்கான விளக்கங்கள் தருகிறேன். ஓகேயா? ஓகேம்மா ஐஸ்வர்யா, உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்கு, நேரில் வாங்க. அருள்வாக்கு நிறைய நாள்ல கனிகள் வாங்கிட்டு போய் வைங்க, சரியாகும்னு சொல்லியிருந்தேன். காயத்ரி சென்னை, என் ஹஸ்பண்டுக்கு ஃபாரின்ல வேலை கிடைக்குமா? தெய்வத்தோட அனுகிரகம் இருக்கியா? கொஞ்சம் தடைகள் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் கொஞ்சம் பணங்களை கொடுத்து ஏமாற வேண்டிய சூழ்நிலைகளும் நடந்திருக்குன்னு சொல்லி வந்திருக்குப்பா. அதை பத்தி வேணும்னா நேர்ல வந்து அருள்வாக்கு கேளுங்கள், என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நான் சொன்னது போல நீங்க பணம் கொடுத்து இப்போதைக்கு ஏமாந்து இருக்கணும் தான் வந்திருக்கு. நம்பர் சுவாமி நம்ம யூடியூப் சேனல்ல இருக்குங்கப்பா, நம்பர் சொல்ல நோட் பண்ணிக்கோங்க. 9952798814, 9952798814. லைவ் முடிந்ததுக்கப்புறம் கால் பண்ணுங்கள். கோயம்புத்தூர் மகாலட்சுமி, வீட்டில் வச்ச செயின் காணும் ஐயா, எப்போ கிடைக்கும் ஐயா? ஐயா உங்களுக்கான உத்தரவு 6 நடைபெறாது. அப்படி நீங்க கேட்ட காரியம் இப்போதைக்கு நடைபெறாதுன்னு வந்திருக்கு. அது மேற்று வேறு விளக்கங்கள் தெரிய கண்டிப்பாக நேரில் வர சொல்லுங்கள், கண்டிப்பாக பார்த்து சரி செய்து கொள்ளலாம். பரமசிவம் வெளிநாட்டு போகலாமா? கடையநல்லூர் போகலாங்க ஐயா. தீபிகா கோயம்புத்தூர். உங்களுக்கு 8 வந்துருமா? கொஞ்சம் மை மந்திரம் மாயங்கள்ன்ற மாதிரி வந்திருக்கு. என்னன்ற நேர்ல வந்து பார்த்து சரி செய்து கொள்ளுங்கள்.
சாமி மார்னிங் கால் பண்ணுறேன், பண்ணலாமா? அம்மா மார்னிங் கால் பண்ணாதீங்க. மார்னிங் கால் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக, ஏன்னா நான் இப்போ நீங்கள் லைவ் முடிஞ்சோன்னா கூப்பிட்டீங்கன்னா உங்களுக்கான விளக்கத்தை இப்போயே கொடுத்துருவேன். மார்னிங் கால் பண்ணீங்கன்னா நான் திரும்பி பூசைக்கான காணிக்கை வாங்கி நான் பூசை பண்ணி தான் உங்களுக்கு விளக்கம் கொடுக்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? தவறாக உபயோகப்படுத்திக்க வேண்டாம். திருப்பூர் மாவட்டம் நாச்சிப்பாளையத்தில் நம்மளோட கோயில் இருக்குங்கம்மா. நம்மளோட நம்பர் இருக்கு, தொடர்பு கொள்ளுங்க. நான் உங்களுக்கு அட்ரஸ் சொல்கிறேன். என் பேர் முத்துராஜா, ஒசூர். என் குலதெய்வம் அருள் உண்டான்னு கேட்டீங்க. உங்களுக்கு குலதெய்வ அருள் இருக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அதே மாதிரி தான் ஐயா இருக்கு. ஐயா தயவு செய்து டெய்லி கமாண்ட்ல கேட்ட கேள்விகளை கேட்டு உங்களை குழப்பிக் கொள்ளாதீர்கள். தினேஷ் வெளிநாடு யூகே போகலாமா? ஐயா தினேஷ் ஐயா யூகே போகலாமா கேட்டாங்க. எந்த ஊர்னு கமெண்ட் பண்ணல. தினேஷ் ஐயா யூகே போகணும்னு கேட்குறாங்க. உங்களோட அமைப்புகள் பார்த்தா 7 அமைப்பு இருக்குங்க ஐயா. சார் நான் கோவையிலிருந்து சாரதி. என் குலதெய்வம் கருப்பணசுவாமி. சிவகாசியில் கோயில் உள்ளது. ஆனால் 4 தலைமுறை கோபமாக உள்ளார்கள். அதனால் கோவிலுக்கு செல்வதில்லை. அவர்கள் கோவில் எப்போது குறையும்? ஐயா குலதெய்வத்தோட அமைப்புகளை கொஞ்சம் கட்டளை இருக்கியா. நேர்ல வந்து என்னன்னா கருப்பணசாமி அருள்வாக்கு சொல்லும் போது சரி கேட்டு சரி செய்து கொள்ளுங்கள். அன்பு பக்தர்களே, இன்னொரு நாள் உங்களை லைவ்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இன்னொரு நாள் உங்களை லைவில் சந்திக்கிறேன். என்னிடம் எதுவும் தொடர்பு கொள்ளும் நினைக்கிற பக்தர்கள் தயவு செய்து கால் பண்ணி கூட பேசிக்கிங்க. அதே மாதிரி நம்ம அருள்வாக்கு பத்திரிக்கை அருள்வா கேட்க வரும்போது வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மதியம் 12 மணிக்கு வந்துருங்க. அட்ரஸ் தெரியலன்னா என்னோட யூடியூப் சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு விளக்கம் தருகிறேன். நன்றி, வணக்கம்.